கோண்டாவில் பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு புத்தம் புதிய அழகிய வீடானது விற்பனையாகிறதுக்கு வந்துள்ளது. அதுவும் பலாலி வீதியில இருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் தான் அமையப்பெற்று காணப்படுகின்றது. இந்த வீட்டினுடைய விலை சம்பந்தமான தகவல்களையும் இந்த வீடு எங்கே அமையப்பெற்றிருக்கின்ற தகவல்களையும் தொடர்ந்து இந்த வீடியோவினூடாக பார்த்து மகிழ்வோம். வணக்கம் காய்ஸ், நான் தான் உங்கள் யாழ்பாண டீ கடை தோழன். இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பலாலி வீதியில அமைந்துள்ள கோண்டாவில் ராசமணி திருமண மண்டபத்துக்கு அருகில தான் நாங்கள் இப்பொழுது வந்து நிற்கிறோம். ஏன் இங்கே வந்து நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது பலாலி வீதியில இருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்துல வந்து ஒரு புத்தம் புதிய அழகிய வீடானது விற்பனையாகிறதுக்கு வந்துள்ளது. அந்த வீடு எங்கே அமைய பெற்றுள்ளது, அத்தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது என்ன விலைக்குள் விற்பனையாகிறதுக்கு வந்துள்ளது என்பதை பற்றிய தகவல்களைத்தான் நாங்கள் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். முதலாவதாக இந்த வீடு எங்கே அமைய பெற்றுள்ளது என்று பார்த்தோம்னு சொன்னால் பலாலி வீதியில அமைந்துள்ள கோண்டாவில் ராசமணி திருமண மண்டபத்துக்கு அருகால செல்கின்ற கொட்டக்காடு வீதி என்று அழைக்கப்படுற வீதியில தான் பலாலி வீதியிலிருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்துல வந்து இந்த காணியும் வீடுமானது விற்பனையாகிறதுக்கு வந்துள்ளது. அதாவது நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த தார்பாதையில தான் இந்த காணியும் வீடுமானது அமைய பெற்று காணப்படுகின்றது. இந்த பகுதியானது பார்த்தீங்கன்னு சொன்னால் குடியிருப்புகள் நிறைந்த பகுதியாக தான் காணப்படுகின்றது. அதாவது நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு தான் விற்பனை ஆகிறதுக்கு வந்துள்ளது. இந்த ஓடு போட்ட வீடு தான் விற்பனை ஆகிறதுக்கு வந்துள்ளது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு பக்க தார்பாதைகளோடு இந்த வீடு ஆனது விற்பனை ஆகிறதுக்கு வந்துள்ளது. இந்த வீடு எத்தனை பரப்பு காணியில அமைந்துள்ளதுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் ரெண்டகா பரப்பு காணியில வந்து சுற்று மதிலோட இந்த வீடு ஆனது அமையப்பெற்று விற்பனை ஆகிறதுக்கு வந்துள்ளது. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய முற்புறம், அதாவது வெளிப்புற தோற்றம், முற்பகுதியினுடைய வெளிப்புற தோற்றம் என்று சொல்லக்கூடிய கேட் வந்து இதுதான் இந்த வீட்டினுடைய கேட். இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய முற்தோற்றம், அதாவது முற்தோற்றத்தை பார்க்கின்ற பொழுதே தெரிகின்றது உங்களுக்கு ஒரு அழகான வீடு ஒன்றுதான் விற்பனையாகிறதுக்கு வந்துள்ளது. அத்தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய முற்ற பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுவது பகுதியும் வந்து கொங்கிரீட்டால போடப்பட்டு பல பயன்தரும் மரங்களோட தான் இந்த வீடானது விற்பனையாகிறதுக்கு வந்துள்ளது.
இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய உட்கட்டமைப்புகள். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய தரைப்பகுதி வந்து முழுவதுமாக தராசோ பதிக்கப்பட்டு காணப்படுகின்றது. அத்தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய மேற்பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் சீலிங்கால் அடைக்கப்பட்டு தான் காணப்படுகின்றது. மொத்தமாக இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் 4 அறைகளோட கோல், கிச்சன், அட்டாச் பாத்ரூமோட இந்த காணியும் வீடுமானது அமைய பெற்று காணப்படுகின்றது. சகல அறைகளும் ஒரு பெரிய ஒரு நீள அகலமுடையதாகத்தான் காணப்படுகின்றது. சகல அறைகளுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தராசோ பதிக்கப்பட்டு மேலே சீலிங் அடிக்கப்பட்டு தான் காணப்படுகின்றது. யாராவது யாழ்ப்பாணத்தை அண்மித்த பகுதியில் வந்து ஒரு புதிய வீடை ஒன்றை நீங்கள் வாங்க விரும்பினால், அதாவது பலாலி வீதியை அண்மித்தோ அல்லது KKS வீதியை அண்மித்தோ நீங்கள் வீடு ஒன்றை வாங்க விரும்பினால் இந்த காணொளி வந்து உங்களுக்குரிய காணொளியாகத்தான் அமையும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் பலாலி வீதியிலிருந்து 100 மீட்டர், அதாவது நடை தூரத்தில் உள்ள ஒரு பகுதியில தான் இந்த காணியும் வீடுமானது விற்பனையாகிறதுக்கு வந்துள்ளது. இந்த வீட்டினுடைய விலை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் 2 காப்பரப்பு காணியில் அமைந்த இந்த புத்தம் புதிய வீட்டுக்கு ஓனரால் சொல்லப்படுற விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 4.5 கோடி, அதாவது 4 கோடியே 50 லட்சம் ரூபாய் மாத்திரமே இந்த புத்தம் புதிய வீட்டுக்கு ஓனரால் சொல்லப்படுற விலை. இது சம்பந்தமான மேலதிக தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு இந்த திரையில காணப்படுற இலக்கத்தினை அழைத்து இந்த வீட்டினுடைய சகல விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். மேலும் இது போன்ற காணொளிகளை எங்களுடைய யூடியூப் தளத்திலே வந்து நீங்கள் பார்வையிட்டுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்.